உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. மீதமுள்ள நாட்கள், வருடங்கள், எங்களுடைய ஆயுசுகள் எல்லாத்தையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம். எங்கள் ஆண்டவர் பொறுப்படுத்திக் கொள்வீராக, எங்கள் தேவன் பொறுப்படுத்திக் கொள்வீராக. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்க நாட்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. வருகிற மாதங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஜூலை மாதத்தை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. ஓ, அதில் தொடர்ந்து வருகிற ஆண்டவரே ஆறாவது மாதங்கள், ஏழாவது மாதங்கள், எட்டாவது மாதங்கள், ஒன்பதாவது மாதம், பத்தாவது மாதம், பதினோராவது மாதம், பன்னிரெண்டாவது மாதம், அதை தொடர்ந்து வரக்கூடிய வருடங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீங்க இல்லாம எங்களால எதுவுமே செய்ய முடியாதப்பா. நீங்க இல்லாம எங்களால எதுவுமே பண்ண முடியாது ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய கரத்திலே தருகிறோம், உம்முடைய கரத்திலே எங்களை தருகிறோம், உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய சபையை ஒப்பு கொடுக்கிறோம், சபை மக்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் நண்பர்கள் எல்லாவரையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. என் ஆண்டவர் நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம், என் ஆண்டவர் தாங்கும்படியாக ஜெபிக்கிறோம், என் ஆண்டவர் தப்புவிக்கும்படியாக ஜெபிக்கிறோம், என் ஆண்டவர் ஏந்தும்படியாக ஜெபிக்கிறோம், என் ஆண்டவர் சுமக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நான் உங்களை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் முற்றிலுமாக நீங்க நடத்துங்கப்பா. நீங்க எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்களுடைய கரத்தில் ஆண்டவரே, ஓ ஹல்லேலூயா, எங்க கரத்தினால நாங்கள் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்வதற்கு ஆண்டவர் பலன் தாங்க. நாட்கள் எல்லாம் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவர்.